B Ed second year fourth செமஸ்டரில் gender school and Society இந்த சப்ஜெக்ட்டு இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஃபோர்த்து யூனிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
B Ed second year fourth செமஸ்டரில் பெண்கள் மீதான வன்முறையும் மகளிர் பாதுகாப்பு இந்த பாடம்தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பாடத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பள்ளி கல்வி நிலையில் சிறுமிகள் மீதான வன்முறைகள் மற்றும் அவர்களுடைய பாதுகாப்பு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடக்க நிலை, தொடக்க கல்வி நிலை முதல்ல பார்த்துடலாம். இந்த தொடக்க கல்வி நிலை எந்த வயசில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அரசாங்க பள்ளிகளாக இருந்ததுன்னா ஃபைவ் ப்ளஸ்ஸு அஞ்சு வயசுலேருந்து அந்த பத்து வயசு இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் அந்த தொடக்க நிலை கல்வி இருக்கும். இந்த தொடக்க நிலை கல்வியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஏன்னா எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நம்ம அப்போ தான் வீட்டிலேருந்து அந்த குழந்தைங்க வெளியில் வந்து படிக்க வருதுங்க இல்லையா? கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்க. எப்படி ஒரு சிலரெல்லாம் வந்து உள்ளே வச்சுட்டு வெளியில் வே வேறு மாதிரி ஆக்டிங் பண்ணுவாங்க இல்லையா? காலேஜ் லெவல்லலாம் பார்க்கும்பொழுது அந்த பசங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும், அந்த பசங்க அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தொடக்க கல்வி நிலையில் அந்த மாதிரி எந்த ஒரு பேதமும் இல்லாமல் அந்த குழந்தைங்க இருப்போம். ஆனால் அந்த குழந்தைங்க கிட்ட கூட ஸ்கூலுக்கு அனுப்புனா பாதுகாப்பு அப்படின்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சா அங்கே இருக்கிற உதவியாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஆஃபீஸில் இருக்கிறவங்க, வாட்ச்மேனு, பியூனு, செக்யூரிட்டி, ஒரு சில டீச்சர்ஸ் கூட, தலைமை ஆசிரியர், இவங்க எல்லாமே அந்த பெண் குழந்தைகள்கிட்ட பாலியல் வன்முறையில் ஈடுபடுறது, தவறாக பேசுகிறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்றைய காலகட்டத்தில் கூட நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற தலைமை ஆசிரியோ ஆசிரியராக இருக்கட்டும், அவங்க வந்து டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி தப்பான மிஸ்பிஹேவியரு, அந்த பாலியல் வன்முறையில் ஈடுபடுறாங்க ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸு அப்படின்னும் பொழுது உடனடியாக அவங்கள வந்து பணி இடைநீக்கம் செய்யணும். முடிஞ்சால் டெர்மினேட் கூட பண்ணலாம், அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை ரத்து பண்ணலாம். அடுத்து அவங்க எங்கேயுமே வேலைக்கு போகாத மாதிரி ஸ்டெப் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அவங்க வந்து அடுத்து இருக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் வரும், இந்த மாதிரி யாரையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு அவங்களுடைய உடல் உறுப்புகளை பற்றி சொல்லிக் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எலிமெண்ட்ரி லெவலில் அந்த குழந்தைங்களுக்கு ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க அப்படின்னா கூட, ஒரு சில இடங்களில் தவறாக நடந்துக்கிறதுனால அவங்களுடைய அவேர்னஸ் பற்றி அந்த பெண் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுடைய உணர்வினை மென்மையாக பக்குவமாகவும் எடுத்து சொல்லணும். அதே மாதிரி யாராவது பெண் குழந்தைகள் மேலே இடிக்கிறதுக்கு வந்தாலோ, அவங்களுடைய ஆடைகளை இழுத்தாலோ, அவங்க மேலே கை வச்சாலோ உடனே வந்து அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அந்த இடத்த விட்டு நகரணும், கூச்சல் போட்டு மற்றவங்கள கூப்பிடணும் அப்படின்னு அந்த பெண் குழந்தைங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே சொல்லிக் கொடுக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் தவிர அந்நியர்கள் கொடுக்குற ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிளாக இருக்கட்டும், அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸு, சாக்லேட்டு இது எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வைக்கணும். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்பொழுது அவங்களுடைய முகம் வாடி இருந்தாலோ, அழுதுகிட்டு வந்தாலோ என்ன காரணம் அப்படின்றது அவங்களுடைய பேரண்ட்ஸு விசாரிக்கணும். அதே மாதிரி ஸ்கூலில் கூட அட்மினிஸ்ட்ரேஷன் செக் செக்ஷனில் ஸ்கூலில் டீச்சர்ஸை அப்பாயின்மெண்ட் பண்ணும்பொழுது அவங்க யார், அவங்க எங்கேருந்து வராங்க அப்படின்னு விசாரிக்கணும். பொதுவாகவே அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அவங்க வந்து டீச்சிங் ஸ்கில் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து ரிஹர்சல் பார்த்து தான் நம்ம எடுப்போம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக அடுத்து உயர்நிலை பள்ளி கல்வி நிலை இதை பற்றி பார்க்கலாம். இந்த உயர்நிலை பள்ளி கல்வி அந்த படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பத்து வயசுலேருந்து பதினாறு வயசுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க தான் அந்த உயர்நிலை பள்ளியில் படிப்பாங்க. இவங்களுடைய உடல்நிலையில் மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதையே ஒரு சிலர் வந்து கவலையாக நினைப்பாங்க. அவங்களுடைய என்ன மாற்றம் வருது அப்படின்ட்டு ஒரு பயம் இருக்கும். ஏ க ஸ்கூலில் படிக்கிறதுல, அதுக்கப்புறமா விளையாட்டில், சில பேருக்கு கலைகளில் ஈடுபாடு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க எதையாவது தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு அதை ஷைன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து தீயவர்களோட சேர்க்கை நடக்கும். அந்த ஆப்போசிட் செக்ஷுவல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆண் பெண்களிடமும் பெண் ஆண்களிடமும் ஒரு ஈடுபாடும் இருக்கும். இந்த மாதிரி ஈடுபாடு இருக்கும் பொழுது அவங்கள வந்து ஒரு சிலர் வந்து படங்களில் பார்த்துட்டு, சோஷியல் மீடியாவை பார்த்துட்டு, இது எல்லாமே பார்த்துட்டு அதே மாதிரி தானும் ஆண் பெண் பிள்ளைகள் வந்து பெண்களை கேலி செய்கிறது, அதே மாதிரி தொலைபேசி மூலமாக பேசுகிறது, கைபேசி மூலமாக பேசுகிறது. ஒவ்வொரு மாணவன் மாணவிக்குமே அவங்களுடைய உடல், மனசு, சமூக, பொருளாதார பரிமாணங்களில் இளம் வயசில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும், எந்த மாதிரியான எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டு பேருமே சேர்ந்து படிக்கிற ஸ்கூல், கோ எஜுகேஷன் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் பசங்க பெண்கள்கிட்ட முறை தவறி நடந்துக்கிறதும், கத்தியால் குத்துறதும், ஆசிட் ஊற்றுறதும் இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கான தீர்வுகளை வந்து மனநல மருத்துவர்கள், அதே மாதிரி அரசாங்கம், பள்ளி நிர்வாகம், இது எல்லாருமே இதுக்கான ஆக்ஷன் வந்து எடுக்கிறது, அதுக்கான தீர்வை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருமே சேர்ந்து படிக்கிற ஸ்கூல்ஸில் அதிக எண்ணிக்கையில் வந்து பெண் ஆசிரியர்களை சேர்க்கணும். பெண் ஆசிரியர்களுக்கு கணவர்கள் ஆசிரியர்களாக இருந்தால் ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ஸில் சொல்லிக் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கணும். இடைவேளைகளில் பள்ளி வளாகத்திற்கு வெளியில் பசங்க போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்கள அனுப்பக்கூடாது.
ஹையர் செகண்டரி அப்படின்னு சொல்லும் பொழுது லெவன்த்து டுவெல்த்து இல்லையா, இதில் பசங்க வந்து கம்மியாக தான் இருப்பாங்க, ஓரளவுக்கு மெச்சூராக இருப்பாங்க. டுவெல்த்து வந்துட்டாங்க இல்லையா, நிறைய கனவுகளோடு இருப்பாங்க. கா அடுத்து காலேஜ் ப என்ன காலேஜ் படிக்கணும், எந்த மாதிரியான வேலைக்கு போகணும், அந்த மாதிரியான குழப்பங்களும் எதிர்கால கனவுகளும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு சில இடங்களில் மாணவர்கள் எதிர்ப்பாளரை கேலி செய்கிறது வழக்கம். அதாவது ஆண்கள் பெண்களை கிண்டல் பண்ணுறதும், அவங்களுடைய உடல் ரீதியாக உடல் குறைபாடுகளை வச்சு கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரியான இருக்கும். அதே மாதிரி சில இடங்களில் பெண்களை பெண்களே கிண்டல் அடிக்கிறதும், பசங்க பசங்களே கிண்டல் பண்ணிக்கிறதும் இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து உடல் வளர்ச்சி வேகமாக நடக்கிற காலகட்டம். தன்னுடைய உடல் பற்றின குழப்பமோ பயமோ, தன்னுடைய எதிர்காலத்தின பற்றின பயமோ இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். தன்னை தம் தம் மேலே வந்து தான் ரொம்ப அழகு அப்படின்ற ஒரு எண்ணமும், தன்னை தன்னுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். இந்த நிலையில் போதிய விளையாட்டு, அதுக்கான ஸ்போர்ட்ஸ்க்கான ஃபெசிலிட்டிஸு, அதே மாதிரி அவங்க ஏதாவது ஒரு ஆர்ட்ஸ்லேயோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை கேம்ஸ்லேயோ இந்த மாதிரி இன்வால்மெண்ட் ஆகிறது, லைப்ரரி, கணினி, இதில் வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறது, இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு அவங்க வந்து தன்னை இன்வால்வ் பண்ணிக்கிறதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு தேவையான வசதிகளை அந்த பள்ளி நிர்வாகம் கொடுக்கணும். அதுக்கு தேவையான சப்போர்ட்டிவாக அந்த டீச்சர்ஸும் இருக்கணும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது பள்ளி கல்வி நிலையில் சிறுமிகள் மீதான வன்முறைகள் மற்றும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத பற்றி பார்த்துருக்கோம். பள்ளி கல்வி நிலை அப்படின்றது நம்ம ஸ்டார்டிங்கில் ஆரம்ப கல்வி பார்த்தோம், டென்த் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும். அதுக்கடுத்து இடைநிலை கல்வி பார்த்தோம், சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும். அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி எஜுகேஷனு லெ லெவன்த்து டுவெல்த்து இந்த ஸ்டேஜில் பசங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், அவங்களுக்கு எந்த மாதிரியான தொல்லைகள் வரும் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம்.